இப்ப எனக்கு இது அதான் இப்ப இது ரொம்ப கன்ஃப்யூசிங்கா இருக்கு. எனக்கு புரியல.
ம்.
இப்ப யார் மேண்டேட்டரியா கொண்டு வரா? ஏன்னா நீங்க சொன்னபடி நேஷனல் எஜுகேஷன் பாலிசில இல்லன்றீங்க. ஹிந்தின்ற வார்த்தையே இல்ல.
ஹிந்திங்கிற வார்த்தை இல்ல. பட் நான் அந்த இது அந்த கான்செப்ட் நான் சொல்லிட்டேன்.
ஹிந்தின்ற வார்த்தை அந்த கான்செப்ட்ல எனக்கு புரியுது. சோ இப்போ அப்ப என்ன இதற்கான எதிர்ப்பு என்ன? இப்ப இந்த போராட்டமோ இல்ல ஒரு எதிர்ப்போ?
இப்ப கவர்ன்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்க டூ லாங்குவேஜ் பாலிசி மட்டும் எங்களுக்கு நாங்க அதுதான் நாங்க ஏத்துக்குவோம். அது வந்து நாங்க இப்ப என்ன இருக்கோ அதே இதுதான் வந்து நடைமுறைக்கு வரப்போணும்.
ஆ.
ஹிந்தி யாராவது படிக்க நினைச்சா, இந்த மாரி அவங்களுக்கு படிச்சுக்கலாம்.
ஓ! இந்த மும்மொழி அப்படின்றதையே வந்து மேண்டேட் பண்றாங்க.
வேண்டாம்.
அந்த நேஷனல் நேஷனல் எஜுகேஷன் பாலிசில there should be a third language அப்படின்றாங்க.
ஆமா. மும்மொழி மேண்டேட் பண்றாங்க. third language அப்படின்றாங்க.
சோ அது இருக்கு.
அத ஆமா. அது இருக்கு.
It's not it doesn't say it's the ஆ
ஆப்ஷனலா சொல்லல. மூணு லாங்குவேஜ் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றாங்க.
ஓகே.
கவர்ன்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்ன்மெண்ட் வந்து நாங்க ரெண்டு லாங்குவேஜ் தான் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் வந்து. சோ இத தான் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு பேர்ல இப்ப பேசப்படுது.
ரைட்.
பட் ஹிந்தி திணிப்பு எப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்டைரக்ட்டா அது நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
ம்.
அதுக்கும் நான் தான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். நீங்க அ வேணுங்கிறவங்க ஆல்ரெடி அவங்க வேணும்னா இந்த மாரி ஹிந்தி பிரச்சார சபால போயிட்டு வி- விருப்பம் இருக்கவங்க படிச்சுக்க போறாங்க.
ஓகே.
நாளைக்கு நீங்க ஜெர்மனி போறீங்கன்னா, ஜெர்மன் படிக்க போறீங்க.
ஆ.
பிரான்ஸ் போக போறீங்கன்னா, பிரெஞ்சு படிக்க போறீங்க.
பிரெஞ்சு மொழி.
சோ மு இது வந்து உங்களுடைய இது இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா ஆக்க வேண்டாம் ஸ்டூடண்ட்ஸ் மேல அப்படிங்கிறது என்னுடைய ஸ் ஓன் பாயிண்ட். ஏன்னா.